தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோ வந்து என்னத்தை பார்க்க போறீங்கன்னு சொன்னா, ஆல்ரெடி சொன்னது போல ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்கோம். அதுக்கான ஒரு சின்ன ஒரு Celebration தான் பார்க்க போறோம். இன்றைக்கு என்னோட வேலை செய்யற எல்லாரையும் வந்து கூட்டி ஒரு சின்ன ஒரு கேக் கொண்டு வெட்டி இதை வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பிளான். அந்த வீடியோ தான் வந்து இந்த காணொலியில பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னு சொன்னா மறக்காம subscribe பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் எல்லாம் வந்து ரெகுலரா உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். Subscribe பண்ணி கொண்டு வீடியோஸ் பாருங்க. அப்பல subscribe பண்ணீங்கன்னு சொல்லி subscribe பண்ணி subscribe பண்ணி கொண்டு என்ன மறக்காம subscribe பண்ணி கொண்டு மறக்காம subscribe பண்ணி கொண்டு வீடியோ subscribe பண்ணி கொண்டு வீடியோ பாருங்க. subscribe பண்ணி கொண்டு சொன்னா மறக்காம வந்து subscribe பண்ணி கொண்டு நம்ம சேனலை வந்து subscribe பண்ணி கொண்டு மறக்காம subscribe பண்ணி கொண்டு நம்மள வந்து subscribe பண்ணுங்க. மறக்காம subscribe பண்ணி நம்ம subscribe பண்ணி கொண்டு வீடியோ subscribe பண்ணி கொண்டு பாருங்க. Subscribe பண்ண சொல்லுங்க.
மறந்துடாம சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
மேலுக்கு போற மாதிரி. சரி, ஒன் பண்ணிட்டியா?
ம்
ஒன் பண்ணடா. சரியா, உட உடங்க. மேலுக்கு பார்த்து உடைங்கடா. அப்ப எனக்கு அடிச்சு விட்டுருவாங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மேலுக்கு பார்த்துறீங்களா? பாக்குள்ள இருந்து என்ன பறக்கிறதா அடிக்க போகுது எனக்கு. இவன் அவன் அதுக்கு மேல அவன் அவனை கொஞ்சம் காட்டுறா, உடைக்கிறத கொஞ்சம்.
திருப்பி நான் செய்யல அந்த
சரியா, அங்க ரெங்க அடிச்சு வச்சுக்கான் பைத்தியாரம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எனக்கு
அநியாயம் காசி
மேலே கண்டா அந்த அவரை நோக்கு.
ஆங்கிள் பிடிக்க உண்டா? நான் சொல்லலையே, உண்ணாத்த உண்ணாரா உண்ண மொத்தத்திலே நீ ஒரு இதுக்கும் பலா இல்லை, இது இல்லடா.
இப்போ எடுத்தேன்.
சரியா, வாங்க எல்லாருமா எல்லாருமா லைன்ல வா. இப்ப நான் வேலைக்கு போறலன்னு சொல்றீங்க எல்லாரும். எங்கிட்ட வேலையை ராக்கள் நாங்க ஆட்டுறோம் பாருங்க மக்கள்.
அது கொடுங்கடாப்பா, பண்ணுங்க.
குமாரன் கூட
என்ன என்ன இருக்கு இந்த இட்லி கொடுக்குறதுக்கு?
வேற பேர் குமார்.
இவர்தான் அந்த வீடியோ எல்லாம் பாக்குறா கூட.
நான் தான் பாக்குறேன் கூட.
ஆக்கிற போன்ல அவர போன்ல
ஆனா அவர்கிட்ட போன் இல்ல, பாக்கட்ட போன் வாங்கி பாப்பார். இப்ப நான் வேலைக்கு போறலையான்னு சொல்றாங்க எல்லாரும் பாக்குறாங்களா? நீ இப்ப என்ன உங்க கருத்து?
பாக்குறவனுக்கு மூளை இல்ல.
அது நெஞ்ச வந்து சாப்பிடுறது.
அது பிறகு போ போ அடுத்த வாங்க வாங்க எல்லாரும் எல்லாருமா எல்லாருமா புறா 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 எல்லாரும் எங்கட ஊர்க்காராக்களா?
என்னடா
கல்லா தான். சரி சரி, அடுத்த லைன்ல வாங்க. இவர் மண்டூர். எல்லாரும் பெத்திலா காடனா பண்ணிச்சாங்க. அரே இவர் இவர் வந்து கல்லாறு. வாங்க வாங்க அடுத்த அடுத்த மிச்சாக்கெல்லாம் வைக்கப்படுறாங்க. அவங்க வந்து இப்போ அவங்களுக்குரிய குடிக்கிறதுக்குரிய டைம்ன்றதால வந்து அவங்கள வந்து இப்போ எல்லாரையும் விடணும். இப்போ கேட்க பட்டி கொடுப்போம் எல்லாருக்கும். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாட்டா.
நான் கூப்பிட்டேங்கிற ஒரே மரியாதைக்காக தியாக உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வேலை அங்க கப்பல் அங்க ஊத்து ஊத்துறோம்.
இதற்கு நாங்கள் கலந்து ஊற்றுறோம் பாருங்க.
போடாங்க என்ன
கேக்கு முன்னுக்கு இது இருக்குது.
இவர் தான் கலந்து கொடுப்போம்.
ஐயா ஹெல்மெட்டுங்க.